ஐயோ மாமா, கொஞ்ச நேரம் நீ உள்ளரு, நம்மால் வெளியே வரட்டான். என்ன உள்ள பங்கு உள்ள பங்கு மாமா, உள்ள பங்கு உள்ள பங்கு. ஒரு கிண்ணத்தை ஏந்துகிறேன். ஏன் ஏன் ஏன்?
ஏய் கவனி.
அங்க பாரு மாப்பிள, படம் பூரா கேமராவிலே எடுத்திருக்காங்கடா. ஓ
டேய் தள்ளிக்கோ. ஐயோ ஐயோ ஐயோ
இது என்ன நம்ம வீடா இல்ல வேற வீட்டுக்குள்ள வந்துட்டுமா? பசங்க வீட்டையே மாத்தி வச்சிருக்கிறானுங்க.
ஐயோ ஐயோ எப்பா
டேய் உங்களை வெட்டி கொல்லுடா, அடிச்சு சாகடிச்சு
மாமா சொல்லுங்க மாமா, ஐயோ
ஐயோ
இன்னோட போயிடுங்க, செத்து போயிருங்க, நாசமா போயிருங்கடா, உங்களை விட மாட்டேன்.
மாமா தெரியாம மாமா,
ஐயோ ஐயோ,
டேய் ஏய் ஏய்
நிறுத்துங்க. எதுக்கா அடிக்கிறீங்க?
ஊர்வலத்துல பண்ண தப்பா நாங்க பண்ணிட்டோம்.
என்ன பெருசா தப்பு பண்ண போட்டு அடிக்கிறீங்கப்பா?
எங்களை கொல்லுனா கொல்லுங்க.
எங்களை வேணா கொல்லுங்க.
டேய், இவ்வளவு கண்டிப்போட வளர்த்த என்ன பார்த்து எதிர்த்தடா பேசுறீங்க? உங்களை விட மாட்டேன்டா, விடவே மாட்டேன், உயிரோடு நான் விட மாட்டேன். வரேன் வரேன்டா, வரேன்.
மாமா மாமா, டேய் என்னடா பண்றது?
துப்பாக்கி எடுத்து சுட்டு போறா, கால போய் விழுந்துரும்.
ஆமா ஆமா
என்ன மன்னிச்சிருப்பா.
ஐயோ
மாமா,
எங்க அப்பா செத்துட்டாரா?
அவரா சாகல, நீ தானா கொன்னுட்ட?
கொன்னுட்டனா? கொன்னுட்டோம்னு சொல்றா. ரெண்டு பேரும் சொல்றா கால விழுந்தோம்.
ஐயோ
இந்த கொலையில ரெண்டு பேருக்கும் பங்கு இருக்குது.
மாமா, மாப்ள, நம்ம இனிமே இங்க இருந்தோம்னா போலீஸ் பிடிச்சு தூக்குல போட்டுவிடா.
என்ன பண்றது?
வா ஓடிடுவோம்.
ஓடிட்டா எங்க அப்பா கேடுறா கொல்லி வைப்பாங்க.
ஏ கொல்லி வைக்கிறத பத்தி யோசிச்சா நம்மளுக்கு கொல்லி வச்சிருவாயிடா. வாடா ஓடிடுவோம் மாப்ள.
அப்பா ஐயோ
சொன்ன கேட்ட தைரியமா வாடா.
அப்பா டேய், எங்க அப்பா ரொம்ப அநியாயம் பிடிச்சுடா. உயிரோட இருந்தப்போ நம்மளை துரத்திக்கிட்டே இருந்தாரு, இப்ப செத்தும் துரத்திக்கிட்டே இருக்கிறாரு. ஏண்டா குப்பா, இப்ப என்ன பண்ண போறோம்?
Correct correct correct. மாப்பிள்ள பாண்டியா நேத்துல இருந்து ஓடி ஓடி இப்பதான் பஸ் ஸ்டாப் வரைக்கும் வந்திருக்கான். உட்காந்துட்டோம்ல, ஆறு அமர யோசிப்பான். என்ன சொல்ற?
ஏ தின்ன போத்து திங்கிறது அந்த பக்கம் தள்ளி திங்க கூடாது, ஒழுவ விட்டுக்கிட்டு.
ஏய், என்னடா முறைக்கிற? பார்த்தா பயந்துருவோமா? அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கப்பா. பார்க்கத்தான் ஆள் இப்படி எந்திரிச்சு ஊடு கட்ட ஆரம்பிச்சோம்னு வச்சுக்க, கிரக பிரவேசம் முடிக்காம நிப்பாட்ட மாட்டேன், ஜாக்கிரதை.
டேய் டேய், அவனை மிரட்டாதடா. உன்னை பார்த்து பயந்த முதல் ஆள் அவன் தான் நினைக்கிறேன். டேய் இங்க வா,
அண்ணே, அந்த ஆள் அந்த பக்கம் போக சொல்லு, எனக்கு பார்த்தா பயமா இருக்கு.
நீ போட.
அது இருக்கணும்.
இவனை எதை வச்சு மிரட்டினே தெரியலையே. டேய் இங்க வா. நல்லா ஆறு அடியில பால் குடிக்கிற குழந்தை, உக்காரு. டே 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 நீ யாரு, எதுக்கு அழுகுற?
என் பேரு அஜய் பாண்டியன். எங்க அம்மா செத்து போச்சு.
என் பேரும் அதான். உனக்கு அம்மா செத்து போச்சு, எனக்கு அப்பா செத்து போட்டாரு.
நான் எங்க அப்பாவை பார்த்ததே இல்லை, போட்டோவில் தான் பார்த்துருக்கேன். எங்க அம்மா செத்து போச்சா சாவறதுக்கு முன்னாடி. அம்மா
பாண்டியா வந்துட்டியா? இந்த உசுறு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கும். அதுக்குள்ள உன்கிட்ட உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சொல்லுமா.
இத்தனை நாளா உனக்கும் இந்த ஊருக்கும் உங்க அப்பா யாருன்னே தெரியாம உன்னை வளர்த்துட்டு இப்போ அதை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சுப்பா.
என்னம்மா இது?
இந்த டைரி தான்ப்பா எனக்கும் உங்க அப்பாவுக்கும் இருந்த உறவுக்கு ஒரே சாட்சி. ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம், உங்க அப்பா யாருங்கிறது உங்க மாமனுக்கு மட்டும் தெரியவே கூடாதுப்பா. நான் செத்ததுக்கு அப்புறம் எப்படியாவது உங்க அப்பா கிட்ட போய் சேர்ந்துருப்பா.
அம்மா அம்மா, ஐயோ அம்மா, எனக்கு படிக்க தெரியாதா? அதான் இங்க நின்று அவரு நீ படி சொல்றியா?
பிள்ளையார் பட்டி, உங்க அப்பா பேர் சுந்தரமூர்த்தி.
அண்ணா அண்ணா
ஏய் டேய் யாரா நீங்க? ஏய் ஏன்டா அவனை குப்பை மாதிரி எழுட்டு போயிட்டானுங்க?
அதுவா என்கிட்ட தான் வந்து கேட்டாங்க, நான் தான் அவங்களை இங்கே தள்ளி விட்டேன்.
போற வேகத்துல இந்த குப்பையை வேற போட்டு போயிட்டான், என்ன இருக்குன்னு தெரியலையே.
அவருடா.
ஐ மாமா, பாரு மாமா, இவனுங்க என்னை கட்டி போட்டு தூக்கிட்டு வந்துட்டானுங்க. நல்ல இடத்துக்கு நீங்க வந்தீங்க என்னை காப்பாத்த. அடி மாமா இவனுங்கள.
முட்டாள், உன்னை தூக்கிட்டு வர சொன்னதே நான் தாண்டா.
ஏன் மாமா நீ கூப்பிட்டு இருந்தா நானே வந்திருப்பேன்ல.
ம், உங்க அம்மா கொடுத்தாங்களே இந்த டைரி எங்க?
மாமா, அம்மா அம்மா செத்து போச்சு.
ம், டைரி எங்கடாண்ணா?
அதுவா
இந்த விஷயம் உங்க மாமாவுக்கு தெரிஞ்சா காசுக்காக உங்க அப்பா மிரட்டுவான்.
டைரியா? எந்த டைரி?
ம், இவனை கேட்டா ஒழுங்கா சொல்ல மாட்டான். இவன் பையில தேடுங்கடா.
பாஸ், டைரியை காணும் பாஸ்.
காணமா? டைரி எங்கடா?
அஜய் பாண்டியன், அஜய் பாண்டியன் பாண்டியன் கதையில் ஒரு திருப்பம்.
அது என்னன்னு நான் சொல்றேன்.
சொல்லு.
அஜய் பாண்டியனும் அவங்க அப்பாவை பார்த்தது இல்லை, அவங்க அப்பாவும் அஜய் பாண்டியனை பார்த்தது இல்லை. நமக்கும் வேற கதி இல்லை. அதனால அஜய் பாண்டியன் போக வேண்டிய இடத்துக்கு இந்த பாண்டியன் போறான்.
Yes, you are correct. Address போடுறா மாப்பிள.
பிள்ளையார்பட்டி ஸ்ரீராம பவனம்.
ஸ்ரீராமா ராம் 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 ராம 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 ராம். ஏ துரை, இங்க வா.
என்னம்மா? அம்மா கூப்பிட்டீங்களா?
யார் அந்த படத்தை இங்க மாட்டினது?
அதுவா, நான் பழனிக்கு சாமி கும்பிட போயிருந்தேன்ல, அப்பா அந்த படத்தை வாங்கிட்டு வந்தம்மா.
முதல்ல அதை எடு.
சாமி படம் தானே?
எல்லாம் எனக்கு தெரியும். இந்த வீட்டுல இந்த படம் இருக்க கூடாது. முதல்ல எடு. எடுறா சீக்கிரம்.
அம்மாவும் சாமி கும்பிடுறாங்க, அப்புறம் ஏன் இந்த சாமி படத்தை உள்ள மாட்டக்கூடாதுங்கிறாங்க?
டேய், என்ன காலையில பணாத்திக்கிட்டு போற?
ஐயா ஒண்ணும் இல்லைங்கய்யா, இந்த சாமி படத்தை அம்மா உள்ள மாட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க.
சாமி படத்தை உள்ள மாட்டக்கூடாதுன்றாளா?
ஆமாய்யா.
அப்படி என்ன சாமி படம் காட்டு. இவரா? சொல்லிருப்பா சொல்லிருப்பா. இந்த படத்துல யார் இருக்கா?
முருகன், முருகர், வள்ளி, தெய்வானை.
முருகருக்கு வள்ளி தெய்வானன்னு ரெண்டு பொண்டாட்டி. அது ஆண்டவனா இருந்தாலும் இந்த ரெண்டு பொண்டாட்டிக்காரங்களை என் பொண்டாட்டிக்கு பிடிக்காது. ஏகபத்தினி விரதனை தான் பிடிக்கும்.
அவர் யாருங்க ஏகபத்தினி விரதங்கிறது?
நான் தான் அம்மாவுக்கு நானு, எனக்கு அம்மா, எவ்வளவு ஒத்துமையா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். டேய், எங்களை மாதிரி தாண்டா அந்த காலத்துல ராமாயணத்துல ராமனுக்கு சீதை, சீதைக்கு ராமன் வாழ்ந்துருக்காங்க. என்ன சொரியற புரியலையா? ரொம்ப சொரியாத கொட்டிற போது போ.
என்ன உட்கார்ந்துட்டே தூங்குறீங்க? என்னங்க கால் நீட்டுங்க,
ம் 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 ம்
காலை மடக்குங்க.
ம் முருகா,
என்ன முருகாங்கிறீங்க? ராமராமன் சொல்லணும்.
ராமச்சந்திரமூர்த்தி.
செக்கச்சி வந்த செவ்வானம் ஒரு சித்திரமானதடி, கொஞ்சிச் சிரித்த மைனாக்கள் அட ஊஞ்சலும் ஆடுதடி. பனியில் நனைந்த பயிரும் எழுந்து வணக்கம் அது சொல்லுமே, வயலில் இறங்கும் வளையல் குலுங்கி பாட்டில் பதில் சொல்லுமே. சலசலக்கும் ஆத்தோரம் கிளுகிழுக்கும் தோப்போரம் குலுங்கி நிற்கும் ஆவாரம் உரசுமடி காதோரம். செக்கச்சி வந்த செவ்வானம் ஒரு சித்திரமானதடி, கொஞ்சிச் சிரித்த மைனாக்கள் அட ஊஞ்சலும் ஆடுதடி. கோவிலின் மணி ஒலிக்கும் கேட்டதும் உயிர் துடிக்கும், மாமரக் குயில் பாடும் வான்மயில் நடமாடும், பூமரம் மலர் கொடுக்கும் தேன்மரம் கனி கொடுக்கும், பறவைகள் உயிர் வாழ கூடதான் அது கொடுக்கும். அடியாத்தோரம் நடக்க புது காத்தோடு கலக்க, இளமான் போலே சிறுமீன் போலே மனம்தானே குதிக்காதோ. செக்கச்சி வந்த செவ்வானம் ஒரு சித்திரமானதடி, கொஞ்சிச் சிரித்த மைனாக்கள் அட ஊஞ்சலும் ஆடுதடி. பூவிழி சிவந்து விடும் பூவிதழ் கனிந்து விடும், வாலிபம் தேனாக மாயங்கள் நடந்துவிடும், ஆடையும் பாரம் தரும் ஆசையில் யாவும் சுடும், ராத்திரி பிறந்தாலே தூக்கமும் மறந்துவிடும். ஒரு ராஜாங்கம் எனக்கு அது எப்போதும் இருக்கு. இனி தேராட்சி என் தேரோடும் அது என்றும் தொடர்ந்திடுமே. செக்கச்சி வந்த செவ்வானம் ஒரு சித்திரமானதடி, கொஞ்சி சிரித்த மைனாக்கள் அட ஊஞ்சலும் ஆடுதடி. பனியில் நனைந்த பயிரும் எழுந்து வணக்கம் அது சொல்லுமே, வயலில் இறங்கும் வளையல் குலுங்கி பாட்டில் பதில் சொல்லுமே. சலசலக்கும் ஆத்தோரம் கிளுகிழுக்கும் தோப்போரம், ஓ குலுங்கி நிற்கும் ஆவாரம் உரசும் அடிக்காதோரம். செக்கச்சி வந்த செவ்வானம் ஒரு சித்திரமானதடி, கொஞ்சி சிரித்த மைனாக்கள் அட ஊஞ்சலும் ஆடுதடி.